கும்பகோணத்தில் சென்றால் கிடைக்கும் பலன்கள். கும்பகோணத்தை சுற்றினால் வாழ்க்கையில் அனைத்து செல்வங்களும் கிட்டும் என்பது ஐதீகம். கோவில் என்றாலே அனைவருக்கும் முதலில் நினைவுக்கு வருவது கும்பகோணம்தான். தமிழகத்தில் அதிகப்படியான கோயில்களை கொண்ட ஒரு மாநகரம் என்றால் அது கும்பகோணம்தான். இங்கு பல்வேறு விதமான கோவில்கள் உள்ளன. அதிலும் நவக்கிரகங்கள் கொண்ட கோவில்கள் மிகவும் அதிகம். அதிகப்படியானோர் இந்த பகுதிக்கு தோஷங்களை நீக்க மற்றும் திருமண தடைக்கு தீர்வுகள் வேண்டி வருகின்றனர். இதனால்தான் இது கோவில் நகரம் என்று அழைக்கப்படுகிறது. இந்நிலையில் எந்த கோவிலுக்கு சென்றால் என்ன நன்மைகள் என்று இந்த பதிவில் காணலாம். கும்பகோணம் சுற்றியுள்ள திருக்கோயில்கள் கருமுதல் திரு வரை மனித வாழ்வில் நடக்கக்கூடிய அனைத்து கர்ம வினை சுழற்சிகளும் தீர்வுகள் அளிக்கும் அமைப்பில் இப்ப பிரபஞ்சத்தில் கட்டமைக்கப்பட்டுள்ளது. முக்கிய கோவில்கள் மற்றும் அவை வழங்கும் பலன்கள். கரு உருவாக்க புத்திரபாகியம் கருவளச்சேரி. கரு பாதுகாப்பு மற்றும் சுகப்பிரசவம் திருக்கருக்காவூர். நோயற்ற வாழ்வு வைத்தீஸ்வரன் கோவில். ஞானம் பெற சுவாமிமலை. கல்வி மற்றும் கலை வளர்ச்சி கூத்தனூர். எடுத்த காரியத்தில் வெற்றி மற்றும் மனதைரியம் பட்டீஸ்வரம். உயர் பதவி பெற கும்பகோணம் பிரம்மன் கோயில். செல்வம் பெற ஒப்பிலியப்பன் கோவில். கடன் நிவர்த்தி திருச்சேறை சரபரமேஸ்வரர் கோவில். இழந்த செல்வம் மீண்டும் பெற திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமி கோவில். பெண்கள் ருது பிரச்சனைகள் தீர கும்பகோணம் காசி விஸ்வநாதர் கோவில். திருமண தடைகள் நீங்க திருமணஞ்சேரி கோவில். நல்ல கணவனை பெற கும்பகோணம் ஆதி கும்பேஸ்வரர் மங்களாம்பிகை கோவில். மனைவி கணவன் ஒற்றுமை திருச்சத்திமுற்றம் கோவில். குழந்தை பாக்கியம் இரட்டை லிங்கேஸ்வரர் சென்னியமங்கலம் திப்ராஜபுரம் கோவில். பில்லி சூனியம் தவிர்க்க ஐயாவாடி ஸ்ரீ பிரத்யங்கிர தேவி கோவில். கோர்ட்டு வழக்குகளில் வெற்றி திருபுவனம் சரபேஸ்வரர் கோவில். பாவங்கள் அகல கும்பகோணம் மகாமக திருக்குளத்தில் நீராடல். யம பயம் நீங்க ஸ்ரீ வாஞ்சியம் கோவில். நீண்ட ஆயுள் திருக்கடையூர் கோவில். இந்த கோவில்களுக்கு தரிசனம் செய்வதன் மூலம் அந்தந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம், மன அமைதி பெறலாம், மேலும் வாழ்க்கையில் பல நல்ல பலன்களை அனுபவிக்க முடியும். உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனைகள் மற்றும் பரிகார தீர்வுகளுக்காக எங்கள் குருமார்களை இப்போது தொடர்பு கொள்ளவும்.